Srinivasan, இதுல எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனம் லாஜிக்கா சரியா? எவ்வளவு பெரிய நிதி நெருக்கடிக்குள்ள இருந்துட்டு இருக்கிறோம், மத்திய அரசு நமக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை முறையா ஒதுக்க மாட்டேன்றாங்க, பெஞ்சல் புயல்ல கேட்ட நிதி கூட கொடுக்க முடியாத ஒரு நிலையில இருக்கிறப்போ பொங்கல் பரிசு தொகையை மட்டும் அதிகமாக கொடுங்கன்னு கேட்கறது நியாயமா இருக்கா? ராமசுப்ரமணியம் அதான் கோடிட்டு காட்டுறாரு. நீங்க ஜிஎஸ்டி கேட்கறதுக்கு பத்தி பேச மாட்டீங்க, பெஞ்சல் நிவாரண நிதியை பத்தி பேச மாட்டீங்க, பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும் கொடுங்க, அதுல காசு கொடுங்கன்னு கேட்கறது சரியான பார்வையான்றார் இல்லையா?
அதாவது தமிழகத்தினுடைய பண்பாட்டினுடைய அடையாளம் இந்த பொங்கல் திருநாள், தமிழர்களுடைய திருநாள், உழவர்களுக்கு ஒரு மரியாதை செய்கின்ற அந்த திருநாள் வந்து வருஷத்துல ஒரு நாள் தான் வருது, தைப்பொங்கல். அப்ப தமிழர்களுடைய கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் வந்து மேடைக்கு மேடை முழங்குற திமுக அரசு இது வந்து ஒரு, அதாவது தமிழக மக்களுக்கு ஒரு பொங்கல் பரிசாக ராமசுப்ரமணியன் சார் சொன்னார். அதாவது 2500 ரூபா அதிமுக ஆட்சியில கொடுத்தது வந்து தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு அப்படின்ற ஒரு கருத்தை சொன்னார். அது முற்றிலும் தவறானது. அது என்ன காரணம்னா, கோவிட்-19 பெருந்தொற்று அளவுல மக்களை முடக்கி வைத்திருந்தது, பொருளாதார தேக்க நிலை ஏற்பட்டது. அந்த சூழ்நிலையில பொங்கல் திருநாள் வந்தது. அப்போ பொங்கலை வந்து மக்கள் வந்து நல்லா சிறப்பா கொண்டாடணுங்கிற அடிப்படையில அதிமுகவுடைய அரசு அந்த 2500 ரூபாய் கொடுத்தாங்க. மக்கள் வந்துங்க பொங்கல் வந்து எல்லாரும் கொண்டாடுகிற ஒரு திருநாள், தமிழ்நாட்டினுடைய அடையாளம். அப்ப அதுக்கு வந்து ஒரு மக்களுக்காக இந்த அரசு வந்து செலவிடுறது வந்து ஒரு பெரும் சுமையா இவங்க நினைக்கிறாங்க. அது முற்றிலும் தவறு.
இல்ல, அதுலதான் ஒரு டாக்டர் ராமசுப்ரமணியன் அதுலதான் ஒரு கேள்வி கேட்கிறாரு.
நான் என்ன கேட்கிறேன்னா, மத்திய
இதுக்கு முன்னாடி இருக்கும் பொழுது மகளிர் உரிமை தொகையோ அல்லது மாணவிகளுக்கான காசோ இலவச பேருந்தோ இதெல்லாம் கொடுக்கல, அப்போ நீங்க கொடுத்தீங்க, அதுல லாஜிக் இருக்குது. இப்போ இவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியில 1000 ரூபாய் மேல கொடுக்கணும்னு சொல்றது லாஜிக்கா? ஏற்கனவே போக்குவரத்து துறை நஷ்டத்துல போகுது, மகளிருக்கான இலவச பேருந்து பத்தியான விஷயங்கள் அதுக்குள்ள இருக்குது, நிறைய பொங்கல் பரிசு தொகுப்பே அதுக்குள்ள இருக்கிறப்போ இவ்வளவு சிக்கலுக்கு மத்தியில இவ்வளவு விஷயத்தை செய்யறதே நியாயம் தானே?
இதே திமுக எதிர்கட்சி தலைவரா இருந்தப்ப இன்றைய முதலமைச்சர் என்ன சொன்னாரு? 5000 ரூபாய் பணம் கேட்டார். 2000 ரூபாய், 2500 ரூபாய் போதாது, அதிமுக அரசு குறைச்சு கொடுக்குறீங்க, 5000 ரூபாய் கொடுக்கணும், ஏன் நாங்க ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்வோம்னு ஏன் சொன்னாரு? அப்ப அன்னைக்கு ஒரு வார்த்தை, இன்னைக்கு ஒரு வார்த்தையா?
அன்னைக்கு மகளிர் உரிமை தொகை இல்லையே சீனிவாசன், அன்னைக்கு மகளிர் உரிமை தொகை இல்லை, அன்னைக்கு இலவச பேருந்து பெண்களுக்கு இல்லை, அன்னைக்கு மாணவிகளுக்கான 1000 ரூபாய் இல்லை, இது எல்லாத்தையும் இப்ப செஞ்சிட்டு இருக்கிறாங்கல்ல.
அப்ப
நீங்க பொங்கல் பண்டிகைக்கான காசை பத்தி பேசுறீங்க, ஆனால் திமுக ஒவ்வொரு மாசமும் காசு கொடுத்துக்கிட்டு தானே இருக்குது.
அதாவது திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதிகள்ல இதெல்லாம் சொன்னாங்க. அதாவது செய்ய முடியல, நிதி சுமையா இருக்கு அப்படின்னா கோர்ட்டுக்கு போங்க சார். நீங்க கோர்ட்டுக்கு போய் மத்திய அரசுகிட்ட இருந்து ஃபண்டை கலெக்ட் பண்ணுங்க. அப்ப மக்களை வந்து நீங்க வந்து உங்களுடைய அணுகுமுறை சரியில்லைங்கிறதுக்காக மக்களை ஏமாத்துறது சரியா?
இல்ல, அதுல ஒரு சந்தேகம் இருக்கு. திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில ஒவ்வொரு ஆண்டும் பொங்கலுக்கான அந்த பரிசு தொகையை நாங்க கொடுப்போம்னு சொன்னாங்களா, அல்லது அதிமுக கொடுக்க தவறிய தொகையை நாங்க கொடுப்போம்னு சொன்னாங்களா?
5000 ரூபாய் கொடுக்க சொன்னது இதே திமுக தலைவர் தான்.
கொடுத்தாங்கல்ல அவங்க வந்ததுக்கு அப்புறம்?
இதே இவர் தான், அவர் தான் முதலமைச்சர்.
அவங்க வந்ததுக்கு அப்புறம் கொடுத்தாங்களா இல்லையா?
முதல் ஆண்டு 1000, அதற்கு அடுத்து பள்ளி விழுந்த அந்த வெள்ளம், பாகு மாதிரி உருகு போன வெள்ளம், இந்த 20 ஐட்டங்கள் கொடுத்து மக்களை ஏமாத்துனாங்க, சங்கடப்படுத்தினாங்க. அப்ப அந்த அந்த இதை கூட அந்த முதலீடு கொள்முதல் செய்யறது கூட வெளி மாநிலத்துல தான் பண்ணாங்க. அப்ப விவசாயிகள், கரும்பு விவசாயி வந்து கண்ணீர் வடிச்சான், போன ஆண்டு கண்ணீர் வடிச்சான், இந்த ஆண்டு இதே நிலைமைதான். அதை வந்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அப்ப விவசாயிகளையும் தமிழக மக்களையும் ஏமாற்றுகிற அரசாகத்தான் இந்த திமுக இருக்குது. எதிர்கட்சியா இருக்கிறப்ப ஒண்ணு சொல்றாங்க, ஆளுங்கட்சியா வந்ததுக்கு பிறகு வேற ஒரு மாதிரி பேசுறாங்க, நிதி சுமையை சொல்றாங்க.
இல்லை என்ன பேசிட்டாங்க? இல்லை இந்த விஷயத்துல எடுத்துங்களேன், ஒன்றும் கிடையாது. எதிர்கட்சிகள் மத்திய அரசு கொடுக்க வேண்டிய ஜிஎஸ்டி தொகையை சரியான நேரத்தில் கொடுங்க, பெஞ்சல் புயலுக்கான நிவாரண நிதியை இன்னும் கூடுதலாக உயர்த்தி கொடுங்க அப்படின்னு கேட்டீங்களா? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் தான் ஆளுநரை சந்தித்து அந்த கோரிக்கையை வச்சார்.
சார்,
அதிமுக சார்பா அந்த கோரிக்கையை வைக்குதா? அதிமுகவினுடைய எம்பிக்கள் யாராவது டெல்லியில் அந்த குரலை எழுப்புனாங்களா?
அதாவது பெரும்பான்மையா இன்னைக்கு 39 எம்பி வச்சிருக்கிறது திமுக. அப்ப திமுக தேர்தல் வாக்குறுதியில என்னெல்லாம் சொன்னாங்களோ அதெல்லாம் அவங்க செஞ்சு ஆகணும். ஆனா செஞ்சதா சொல்றாங்க. 1-2 தவிர வேற எதையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியில இந்த 3.5 ஆண்டு காலமா இந்த அரசு ஒரு எல்லையும் கிள்ளி போடல. வெற்று விளம்பரம், வாய் பேச்சு தான். இதை தவிர தமிழக மக்களுக்கு திமுக அரசால் எந்த நன்மையும் கிடையாதுங்கிறதா தமிழக மக்களுடைய ஒட்டுமொத்த கருத்து.
இல்ல அதுல லாஜிக் புள்ளி சரியா நீங்க சொல்றது?
நீங்க தரைத்தளத்துக்கு வந்து பாருங்க
மகளிருக்கான உரிமை தொகை கொடுத்தப்பட்ட பிறகும், பெண்களுக்கு வந்து இலவச பேருந்து பயணத்துக்கான சலுகை வழங்கப்பட்ட பிறகும், இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும்
சார். சார் அதெல்லாம் வாக்குறுதி சார், அதெல்லாம் வாக்குறுதி. கல்வி கடன் என்னாச்சு சார்? இருங்க வரேன். அதுல 1-2 செஞ்சுட்டாங்கிறதுனால கல்வி கடன் என்னாச்சு? மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, இதெல்லாம் தேர்தல் வாக்குறுதியில குறைச்சி தரேன்னு சொன்னாங்கல்ல. அப்ப அதாவது ஏதோ பேருக்கு 1-2 சொல்லிட்டு மற்ற விஷயங்கள் முச்சுடுமே இவங்க வந்து எந்த விஷயத்தையும் மக்களுக்காக செய்யல. இது வந்து ஒரு நாடகம். அப்ப நீட்டு சொன்னாங்க, நீட்டு கொண்டு வந்துட்டாங்களா? அதாவது எந்த விஷயத்திலையும் இவங்களுடைய வாக்குறுதி ஒரு பொய்யான வாக்குறுதி, மக்களை ஏமாற்றுகின்ற வாக்குறுதி. ஓட்டு வாங்கிட்டாங்க, அன்னைக்கு ஒரு ரெட்டை வேடம் போட்டாங்க, இன்னைக்கு ஒரு ரெட்டை வேடம் போடுறாங்க. அப்ப திமுக என்பது தமிழர் திருநாள்ல மட்டும் இவங்களுக்கு நிதிச்சுமை வந்துருச்சா? பணம் கொடுக்க முடியலையா? அமைச்சர் சொல்றாரு, தங்கம் தென்னரசு மாண்புமிகு அமைச்சர், இந்த ஆண்டு இந்த பணம் எல்லாம் கொடுக்க முடியாதுங்க, இதை மட்டும் தாங்க எங்களுக்கு கடுமையான நிதி நெருக்கடி இருக்குதுங்க அப்படின்றாரு. இதெல்லாம் நல்லாவா சார் இருக்குது? அப்ப தமிழ்நாட்டு மக்கள் தமிழர்களுடைய உரிமைகளுக்காக தமிழர் திருநாளாக கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த பொங்கல் திருநாளைக்கு ஒரு அரசு செய்ய வேண்டிய கடமை அது அது வந்து அது ஏன் இப்படி நீங்க பாக்குறீங்க
இல்ல இல்ல சீனிவாசன், தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சர் சொல்றார் அப்படின்னா அவர் யதார்த்தத்தை தானே சொல்லுவாரு. எங்களுக்கு தேவையான நிதியை கொடுங்கன்னு ஏன் பேச மாட்டேன்றீங்க எதிர்கட்சிகள்?
நான் அதாவது அதிமுக சரியான நேரத்துல
இல்ல, தமிழ்நாடு அரசாங்கம், திமுக அரசாங்கம் பொங்கல் பரிசு தொகை கொடுக்கலன்னு கேட்கக்கூடிய நாம தமிழ்நாட்டினுடைய நிதி சார்ந்த விஷயங்கள்ல அதே உரிமையை எழுப்பணும் இல்லையா? அதை ஏன் தவறுறீங்க? ஒரு கண்ணுல
சார் நீங்க தான் அதிமுக அடிமை கட்சின்னு சொன்னீங்க, அவங்க குடிஞ்சவங்க நிமிரவே இல்லைன்னு சொன்னீங்க. நீங்க தானே மேடைக்கு மேடை விமர்சனம் பண்ணீங்க. டெல்லி தலைவர்கள்ட்ட வந்து நீங்க எதுவும் வாய் திறந்தே பேசுறது இல்லைன்னு. நீங்க அதிமுக அதாவது எப்படி என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க? இதே அடிமைன்னு சொல்லப்பட்ட அதிமுக தமிழகத்திற்கு தேவையான மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறாங்க, 7.5 கொடுத்திருக்கிறாங்க, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் கொடுத்திருக்கிறாங்க, எவ்வளவோ செஞ்சுட்டாங்களே. அப்ப நீங்க இந்த 3.5 ஆண்டு காலமா நீங்க என்ன பண்ணுனீங்க?
விவாதத்துடைய மையப்புள்ளி அது இல்ல சீனிவாசன். இதே பொங்கல் பரிசு இல்ல ஒரு நிமிஷம் இருங்களேன்.
இல்ல இல்ல, நான் அதைத்தான் சொல்ல வரேன்.
இதே பொங்கல் பரிசு தொகுப்பு அதிமுக ஆட்சி காலத்துல கொடுக்கப்படுறப்போ 5000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி திமுக வலியுறுத்தும் பொழுது அதிமுக என்ன பதில மக்கள்கிட்ட சொன்னீங்க?
இல்ல இல்ல, 2500 ரூபாய் போதுமான அளவா இருந்தது அன்னைக்கு. 2500 ரூபாய் மக்கள் மகிழ்ச்சியோட அதை ஏத்துக்கிட்டாங்க. திமுக தலைவர் தான் சொன்னாரு 5000 ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னாரு. அன்னைக்கு என்ன சொன்னாங்க? பெருந்தொற்று கோவிட்-19ல இருக்கிற இவ்வளவு சூழ்நிலைகளையும் இந்த அரசு செய்யுதுன்னாங்க. மக்கள் அதை ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்டு அதிமுகவுக்கும் மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை பகிர்ந்துகிட்டாங்க. திமுக அரசு கடந்த காலத்துல வந்த உடனே தேர்தல், அதாவது தேர்தல் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு 1000 ரூபாய், அதற்கு பிறகு 20 பொருட்கள், அதுவும் சரியில்லாத பொருட்கள். இப்படி பொங்கல்ல ஒரு தமிழர்களுடைய திருநாளான பொங்கலுக்கு கூட தமிழக மக்களுடைய மனசை குளிர வைக்கிற ஆற்றல் இவங்கள்ட்ட கிடையாது. அத்தனையும் பொய் வாக்குறுதியால ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இவங்களால நிதி நெருக்கடியை சமாளிக்க முடியல. அதுக்காக மக்கள் தலையில வந்து இந்த இதெல்லாம் சொல்றாங்க. அதை ஏன் மக்களை ஏமாத்துறீங்க? உங்களுடைய திறமையின்மையை கொண்டு வந்து மக்கள் தலையில வச்சு மக்களை வந்து ஏமாத்துறது நியாயம் இல்லைங்கிறதா ஒட்டுமொத்த கருத்து.
பேசலாம் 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 சீனிவாசன்.